Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஐந்து சென்ட்டு. இது ஒரு பஸ் ரோடு சைட்டுங்க. இது வந்தவாசி டு தெள்ளார் திண்டிவனம் செல்லக்கூடிய அந்த ஃபோர்வே பைபாஸ்லேருந்து நமக்கு அரை கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து ஒரு எண்பது அடி எண்பது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே வருங்க. அருமையான சைட்டு. இந்த வந்தவாசி டு தெள்ளார் திண்டிவனம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு வெறும் அரை கிலோமீட்டர் தான் உட்புறமாக வருது. இது வந்து ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம வியாபார ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. மொத்தம் வந்து தொண்ணூற்றி ஐந்து சென்ட்டு சொல்கிறாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் வந்து எப்போவுமே வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் டீட்டெயிலாம் கேட்டு தான் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். நம்ம டாக்குமெண்ட்லாம் வந்து தெளிவாக இருக்குது. அதனால் வந்து இந்த வீட்டு மனை இல்லாதவங்க கூட லோ பட்ஜெட்டில் நம்ம எவ்வளோ க லோ பட்ஜெட்டில் வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு வீட்டு மனை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுக்குறோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு தொண்ணூற்றி ஐந்து சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம சைட் வந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரம் அறுபது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இடம் பாருங்கள், ஒரே பாக்ஸாக இருக்குது, ஸ்கொயராக இருக்குங்க. அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது. உடனே ஒரு வீடு கட்டி குடியேறினா வீடு கட்டி குடியேறலாங்க. பக்கத்தில் அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. பைபாஸு பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் தாங்க. தெள்ளார் வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி வந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. தொண்ணூற்றி ஐந்து சென்ட்டு, ஒரு சென்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.